இன்றைக்கி நம்ம ஒரு protein rich plus ஒரு வெஜிடபிளோட ஹெல்த்து சேர்ந்த ஒரு அடை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற போடணும். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இப்போ நான் காட்டுறேன். ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசி, அதாவது இட்லிக்கு போடுற அரிசி. இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இதில் வந்து போட்ட எல்லா பருப்புமே கால் கால் கப் அளவு. அரிசி மட்டும் ரெண்டு டம்ளர், மற்ற பருப்பு பயறு வகைகள் எல்லாமே கால் கால் கப் அளவு. மூணு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
கட் பண்ண கை
பார்த்து.
இந்த கல் காயட்டும். காலையில் ஊற வச்சது
அது என்ன அங்கங்கே வெள்ளை கொண்ட கடலை?
அது ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ராவாக இருந்தது, சும்மா அதில் போட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. வே இந்த காலையில் காமிச்சது தான் எல்லாமே.
Okay okay.
அது மட்டும் மிச்சமாக ஒரு அஞ்சாறு கொண்டக்கடலை இருந்தது, அதையும் சேர்த்து இதில் ஊற போட்டேன். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தான் இந்த பூசணிக்காய் வந்து கூட்டு பண்ணால் உங்கள் ஆற்றுல உங்கள் குழந்தைங்களா வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்களா? ஆனால் அவங்களையும் அவங்களுக்கு தெரியாமல் சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த அடையோட இந்த பூசணிக்காய் அடை தான் நான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதில் வந்து நல்லா ரிச் ப்ரோட்டீனாக நான் கொண்டக்கடலை, பாசி பயிறு, கொள்ளு எல்லாமே நான் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாமே கால் கால் கப்பு அளவு நான் சேர்த்துருக்கேன் நான். இது நல்லா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா சூப்பராக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு இதை துருவி அதோட சேர்த்து அரைச்சிட்டோன்னா தெரியவே செய்யாது. இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ தோசை வா அடை வாக்க போகிறீங்களா? அடையை பொறுத்த வரைக்கும் நம்ம அரைச்ச உடனே வாக்கலாம். அப்போ அடை அரைச்சி அரைச்சி வாக்க போகிறீங்க, ஃபுல்லாக எல்லாமே மாவையும் காலி பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் சேர்த்துக்கலாம். சூப்பராக யாருக்குமே தெரியாது, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது உடம்புல உள்ள தொண்டையிலேருந்து குடற்பகுதி வரைக்கும் உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றிடும். இது இதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் அவ்வளோ அற்புதமான இது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த பூசணிக்காய். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
என்னதுங்கம்மா யாருக்குமே தெரியாதுன்னு ஏதோ சொன்னீங்க?
அதாவது இதை சேர்த்துருக்கிறது வந்து டேஸ்ட் வித்தியாசமாக தெரியாது, யாருக்குமே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது, நமக்கு தான் தெரியும்.
ஓ, அப்படி சொன்னீங்களா?
ம் இதை துருவியும் இதில் அரைச்சிக்கலாம். நம்ம எப்படி அரைக்க தான் போகிறோம்.
நேற்று ஏன் வீடியோ போடல?
பயங்கர பிஸி. அதாவது எங்கள் ஆற்றுல வந்து வரலட்சுமி நோம்புக்கு வந்து முகம் வச்சு பண்ணுற வழக்கம் கிடையாது. அதாவது எங்கள் மாமியாருக்கு வழக்கம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து ஆனால் சாதாரணமாக பூஜை பண்ணுவோம். சுவாமிக்கு வடை தட்டி பாயசம் பண்ணி நெ அதை நைவேத்தியம் பண்ணி எல்லா அஷ்டோத்திரம் அதெல்லாம் சொல்லி பூ போட்டு அர்ச்சனை பண்ணி நல்லா அதெல்லாம் நல்லா பூஜை பண்ணுவோம். அது சாதாரணமாக பூஜை பண்ணுறதுனாலே நாள் கிழமைனாலே வீட்டில் வேலை ஜாஸ்தியாக இருக்கும் எல்லாமே. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல.
ம்.
இது வந்து ஒரு நாலு காஷ்மீரி சில்லி, காரத்துக்கு ஒரு அஞ்சாறு குண்டு மிளகா,
இப்போ
இந்த பூசணிக்காய், அப்புறம் இந்த protein. இது நல்ல தண்ணியிலே ஊற வச்சுருக்கறனால இந்த தண்ணியவே விட்டு அரைச்சிக்கலாம். எப்போவுமே நீங்கள் இட்லிக்கு ஊற வச்சாலும் சரி, எதுக்கு ஊற வச்சாலும் சரி, நல்லா இந்த தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு குடிக்கிற தண்ணியிலே இங்கே வந்து ஊற வைங்க. அப்போ வந்து இந்த இதில் உள்ள சத்தெல்லாம் தண்ணியில் இறங்கும்ல, அதை நம்ம தூர கொட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த தண்ணியை வச்சே நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மொத்த மாவுக்கு சேர்த்து தான் நான் போடுறேன். அலம்புனது தான் இது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுற குழந்தைங்க முன்னாடி அரைச்சி சேர்த்துடணும். அப்போ வந்து அவளுக்கு தெரியாமல் நல்ல விஷயங்கள் அவள் உடம்புக்குள்ளே போகும். இதெல்லாம் வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு.
<laughs>
இப்போ இந்த அரைச்ச அடக்கி இதை வந்து நம்ம இந்த பவுலில் மாற்றி காமிக்கிறேன். நான் அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியே நான் ஓரளவு தான் தண்ணி விட்டேன், ஆனால் கரெக்டாக தான் இருக்கு பாரு.
ம்.
இந்த கருவேப்பிலை இதெல்லாம் இப்போ இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் சேர்க்குற ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து மிஸ் ஆகுது. அது என்ன?
இதில்
அதோடைய இந்த ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
இது அசைப்போட்டுடு பெருங்காயம்.
பெருங்காயம் இல்லைன்னா சமையல் வந்து உண்மையிலே இந்த இதில் சேர்த்தாச்சு.
ஓ, ரெண்டுலேயும் சேர்த்துட்டீங்க. எனக்காக தான் முதல்ல அதை சேர்க்காம இப்படி பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்,
அம்மா, அந்த மிச்ச பூசணிக்காயை காணும்.
நான் அதையும் நறுக்கி போட்டேன். ஏன்னா நான் மொத்த மாவும் நம்ம எவ்வளோ அளவோ, அதாவது ஒரு பெரிய பீஸ் வாங்குறோம்ல இருபது ரூபாய்க்கு, அது ஃபுல்லாகவே தோல் சீவி கட் பண்ணி வச்சு காமிச்சேன்ல ஃபஸ்ட்டு, அதை இதில் கட் பண்ணி ரெண்டாவது இதில் இதில் அரைச்சிட்டேன் நான்.
ம். ஓ, இது ஃபுல்லாக இருக்கு. ஆ. ஓ, ஓகே ஓகே.
அரைச்சது லாஸ்ட்டாக அதையும் கலந்துரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
வேணும்னா இந்த மிக்சி அலம்புன தண்ணியை லாஸ்ட்டாக கலந்துக்கலாம். இருக்கட்டும், இது ஒரு நிமிஷம் நல்லா கலக்கும்.
ம். வாவ்.
தேசிய கொடி இது மாதிரி வருதுல்ல, ஆரஞ்சு பச்சை. நல்லா கலந்துட்டு காட்டுறேன். இது கலக்க சரி போடலை, அதனால் இந்த வேறு பாத்திரம் மாற்றிட்டேன். கொஞ்சம் இந்த மிக்சி அலம்பின தண்ணி அதையும் இதில் கலந்துடலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு, ஆவி அடிக்குது. தண்ணி பட்டுருச்சு, வளையலில் இருந்த தண்ணி.
ஓ.
இதிலேருந்து அடைகளை பார்க்கலாம். இது எல்லாம் இந்த மொத்த மாவுலேயுமே பூசணிக்காய் கலந்துருக்கு. இதில் வெங்காயம் சேர்த்து வாக்கணுனாலும் வாக்கலாம்.
வாவ்.
சூப்பராக இருந்துச்சு.
வாவ்.
இதே மாதிரி அடுத்த அடையும் சூப்பராக வாக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து வார்த்தைகள்னா சூப்பராக இருக்கும். இது இன்னும் புளிக்காததில்லை, அதனால அப்படி இருக்குது. ஆனால் அந்த பூசணிக்காய் சேர்த்த மாதிரியே தெரியல. பூசணிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு கூட, சின்ன குழந்தைன்னா என்ன ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைங்க, நல்லா பல்லு முளைச்ச குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லா செமிச்சிரும். இதில் நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை சேர்த்துருக்கோம், அந்த சத்தெல்லாம் நல்லா போகும். இதில் எதுவுமே சேர்த்துருக்கோன்னு சொன்னாலே ஒழிய தெரியவே செய்யாது. டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்காது, நம்ம அடை மாதிரி தான் இருக்கும். கொள்ளு சேர்த்துருக்கோம். குண்டாக இருக்க குழந்தைங்க இதை சாப்பிட்டாலும் எக்ஸ்ட்ரா ஃபேட்டு இதாகாது, கொழுப்பு கரையும். கொண்டக்கடலை, பாசி பயிறு, துவரம் பருப்பு, இது எல்லாமே ப்ரோட்டீன். உளுந்தும் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். எதுவுமே என்ன சொல்கிறது, உடம்பு கெடுதலானது எதுவுமே இல்லை.
எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இதுவும் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு வெல்லம்.
வாவ்.
இது பேசுறதையும் காயம். இந்த யம்மியான டிஃபன் ஐட்டம், ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். நல்லா சுட சுட இருக்குது.
டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா சூடாக தான் இருக்குது. மெல்ல அப்புறம் இது பண்ணிக்கலாம். பெரிய பீஸாக எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது புளிச்சு சாப்பிடணும்னு எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல, வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கோன்றதே தெரியல. அதாவது இது புளிச்சு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இப்போவே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாய்.